ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சமைக்கலை. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பிஸ்கெட்டு வாங்கியிருக்கேன், ஒரு பிஸ்கெட்டு. இது வந்து நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். இது வந்து ஸ்மார்ட் பைட்டுன்னு போட்டிருக்காங்க, கோதுமையில் செஞ்சது. ஆல்ரெடி பிரிச்சுட்டோம் நாங்கள். ஆல்ஃபா பிஸ்கெட்டுன்னு போட்டிருக்கு. இது வந்து நாங்கள் ஒரு கடைக்கு போயிருந்தோமா, அப்போ அங்கே வந்து ரெண்டு பிள்ளைங்க வந்து இந்த பாக்கெட்டை தேடி தேடி வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ நான் கேட்டேன், அதில் என்னப்பா இருக்குது அப்படின்னு. இல்லை ஆண்டி, இதில் வந்து லெட்டர்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்களும் ஒன்று வாங்கலாமேன்ட்டு வாங்கினோம். இதில் இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதனோட விலை அறுபது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு விலை போடும்போது நம்ம பில்லில் பார்க்கல எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. சூப்பராக இருக்குது. இது வந்து சென்னையில் தான் தயார் பண்ணுறாங்க. ஜிஎன் சிட்டி ரோடு பாருங்கள், எருக்கஞ்சேரி மூலக்கடைன்னு போட்டிருக்காங்க. அருணா ஃபுட் ப்ராடக்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம மற்ற பாரிஸ் அந்த மாதிரி அவங்கள பிரிட்டானியா கம்பெனிலாம் இல்லை, அது வேறு ஏதோ கம்பெனி. ஆனால் அந்த பிள்ளைங்க வந்து தேடி தேடி இந்த பாக்கெட்டை ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போனாங்க. சரி இப்போ நம்மளும் வாங்கலாமேன்ட்டு நான் அதை வாங்கினேன். இப்போ இதில் என்ன இருக்குதுன்னு உள்ளே பிரித்து பார்க்கலாம். ஆல்ரெடி பிரிச்சுட்டோம் நாங்கள். உங்களுக்கு இதில் உள்ளே இருக்க பிஸ்கெட்டை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பாக்கெட்டில் இருக்க பிஸ்கெட்டை நான் கொட்டுறேன் பாருங்கள். சூப்பராக குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. இதில் வந்து எல்லா லெட்டர்ஸுமே இருக்குது. இங்கிலீஷ் லெட்டர் வந்து எல்லா லெட்டர்ஸும் இருக்குது பாருங்கள். பி, இது வந்து இசட்டு, ஹெச், யூ, அப்புறம் பார்த்திங்கன்னா டி. இந்த பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்து நம்ம கீழே இதில் எடுத்து வச்சு பிள்ளைங்கள அடுக்க சொன்னால் கூட எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்கள இதில் லெட்டர்ஸ்லாம் எடுத்து இப்போ அடுக்குப்பா அப்படின்னு சொன்னோம்னா அழகாக அடுக்கிருங்க பிள்ளைங்க. இது பாருங்கள், என் எல்லா லெட்டர்ஸுமே இருக்குது பாருங்கள். கே, இப்போ இது மாதிரி நான் வந்து இந்த கிண்ணத்தில் இருபத்தாறு லெட்டர்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உங்களுக்கு அழகாக வரிசைப்படுத்தி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிஸ்கெட்டில் வந்து இந்த எல்லா லெட்டர்ஸும் இருக்குது பாருங்கள். A B C D E F G H I J K L M N O P Q R S T T U V W X Y Z. பாருங்கள், இந்த மாதிரி லெட்டர்ஸில் சூப்பராக இந்த பிஸ்கெட் வந்து கிடைக்குது. இது மாதிரி நீங்கள் எங்கேயாவது வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இல்லை வேறு பிராண்டு வேறு கம்பெனியில் இருந்தாலும் இந்த மாதிரி பிஸ்கெட் வாங்கியிருக்கீங்களா? இந்த மாதிரி வாங்கி நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அதை வந்து சாப்பிடுவாங்க. எப்போவுமே நம்ம வந்து மேரி பிஸ்கெட்டு அந்த மாதிரிலாம் கொடுப்போம் இல்லையா? சில லெட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்குது. அது வந்து என்னும் பியும் அப்படி சேர்த்து வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய லெட்டர்ஸ் இருக்குது. பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து இதை வந்து சேர்க்க சொன்னிங்கன்னா அழகாக சேர்த்துருவாங்க. இந்த மாதிரி அடுக்கி வைப்பாங்க. சின்ன பிள்ளைகள்கிட்ட இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா இதை வச்சே நீங்கள் கூட சொல்லி கொடுக்கலாம். அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கொடுக்கலாம். இதேமாதிரி லெட்டர்ஸு நீங்கள் படிக்க சொல்லி சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பிஸ்கெட் நீங்கள் வாங்கியிருக்கீங்களா, பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கீங்களா, அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.